அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு முதல் பருவம் அலகு இரண்டு அளவைகளில் பக்கம் எண் முப்பத்தி நான்காம் பக்கம் இருக்கிற இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாடம் ஒன்றிற்கான அனைத்து ப பயிற்சிகளுக்கான விடைகளை ஏற்கனவே வீடியோவை போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவைப்படுங்க போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இவற்றை முயல்களை விடுபட்ட விவரத்தை நிரப்பவும். முதல் அட்டவணையில் செவ்வகத்தினுடைய சுற்றளவு பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. நீளம் அகலம் பரப்பளவு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சில நேரங்களில் பரப்பளவு கொடுத்து நீளம் அகலம் கண்டுபிடிக்க வேண்டி வரும். நீளம் எல் சமம் பன்னெண்டு மீட்டர், அகலம் பி சமம் எட்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம நமக்கு தெரியும் செவ்வகத்தின் பரப்பளவு. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஏ சமம் எல் இன்ட்டு பி அலகுகள், சாரி சதுர அலகுகள். எல் இன்ட்டு பி அலகுகள் எதுக்கு வரும்? சுற்றளவுக்கு தான் வரும். இங்கே எல் இன்ட்டு பி சதுர அலகுகள். அப்போ எல்லுங்கிறத என்ன போடணும்? பன்னெண்டுன்னு போடணும். பெருக்கல் பிங்கிறத என்ன போடணும்? எட்டுன்னு போடணும். அப்போ பன்னெண்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு சதுர மீட்டர். அப்போ சாவுக்கு சாப்பிட்றோம், மீட் என்ன அலகு கொடுத்துருக்காங்களோ அதை பின்னாடி போடுறோம். இதுதான் செவ்வகத்தினுடைய பரப்பளவு. அடுத்ததாக செவ்வகத்தின் சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா சொல்லுங்க. பி அதாவது பெரிமீட்டர் சமம் ரெண்டு இன்ட்டு எல் கூட்டல் பி அலகுகள். ரெண்டு இன்ட்டு எல் கூட்டல் பி அலகுகள். அப்போ ரெண்டு அப்படியே வச்சுக்கிறோம். எல்லுங்கிற இடத்துல என்ன போட போகிறோம்? பன்னெண்டு போட போகிறோம். பிங்கிற இடத்துல என்ன போட போகிறோம்? எட்டு போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு அப்படியே வச்சுக்கிறோம். இங்கே ஒன்றுமே இல்லைன்னா பெருக்கல் இருக்கிறதா அர்த்தம் நமக்கு தெரியும். பெருக்கல் இதை முதல்ல ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத முதல்ல கூட்டிடுவோம். அப்போ இருபது. அப்போ ரெண்டு பெருக்கல் இருபது என்ன வரும்? நாற்பது மீட்டர். அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு தொண்ணூற்றி ஆறு சதுர மீட்டர், செவ்வகத்தின் சுற்றளவு நாற்பது மீட்டர். இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா நீளம் வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க? தொண்ணூறு சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த கணக்கில் என்ன கண்டுபிடிக்கணும்னா அகலம் கண்டுபிடிக்கணும். அகலம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த கணக்கில் அகலம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, சுற்றளவு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம தெரியும் செவ்வகத்தின் பரப்பளவு ஏ சமம் தொண்ணூறு சதுர சென்டிமீட்டர். இப்போ இந்த ஏங்கிறதுக்கு பதிலாக ஃபார்முலாவை போட போகிறோம். ஃபார்முலா என்ன? எல் பெருக்கல் பி சமம் தொண்ணூறு. நமக்கு ஏன்னா இங்கே செவ்வகத்தின் பரப்பளவு தொண்ணூறுன்னு தெரியும். அப்போ ஏக்கு பதிலாக எல்பின்னு போட போகிறோம். தொண்ணூறு அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்ததாக இப்போ எல் நமக்கு தெரியும். எல் தெரியும் இல்லைங்களா? எல்லுங்கிற இடத்துல பதினஞ்சுன்னு போட போகிறோம். பெருக்கல் பி நமக்கு தெரியாது. தெரியாத பியை அப்படியே வச்சுக்க போகிறோம். சமம் இங்கே தொண்ணூறுன்னு போட போகிறோம்.
பாருங்க, இந்த இடத்துல நமக்கு பியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது செவ்வகத்தின் அகலம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த பக்கம் பி மட்டும்தான் இருக்கணும், இந்த பதினஞ்சு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடாது. நமக்கு தெரியும் இந்த பெருக்கல் பதினஞ்சை என்ன பண்ண போகிறோம், நம்ம இரண்டு பக்கமும் பதினைந்தால் வகுக்க போகிறோம். இந்த பக்கம் பதினஞ்சால் வகுக்கணும், இந்த பக்கம் பதினஞ்சால் வகுக்கணும். இந்த பக்கம் பதினஞ்சால் வகுத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு இல்லாமல் போயிடும். அப்போ ஒரு பக்கம் மட்டும் ஒரு சமக்குறிக்கு முன்னாடி பக்கம் பதினைந்தால் வகுத்தால் அதே பதினைந்தால் பின்னா பின்னாடியும் என்ன பண்ணணும், வகுக்கணும். அப்போ முன்னாடி பதினஞ்சால் வகுத்துட்டோம், பின்னாடி பதினஞ்சால் வகுத்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த பதினஞ்சையும் இந்த பதினஞ்சையும் அடிச்சிட்டிங்கன்னா ஒன்று ஒன்றுன்னு வரும். இந்த பக்கம் பதினஞ்சே வகுக்கலாம். எத்தனை வகுக்கலாம், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு. இது எத்தனை பதினஞ்சு இருக்குன்னு பாருங்கள், ஆறு பதினஞ்சு இருக்குது. அப்போ பி பி ஒன்றால் பெருக்கினாலும் ஒன்றால் வகுத்தா அதே பி தான் கிடைக்கும். இங்கே ஆறு. அப்போ என்ன கிடைக்குது, ஆறு சென்டிமீட்டர். அதாவது பி மட்டும் இருந்தால் தான் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அதனால பிக்கு பக்கத்தில் இருக்கிற பதினஞ்சு இல்லாமல் போகணும் அப்படின்னா இங்கே என்ன பண்ணணும், வகுத்தோம்னா பதினஞ்சு பதினஞ்சு போயிடும். அப்போ ஒரு சமக்குறியின் ஒரு பக்கம் மட்டும் வகுக்க முடியாது, இரண்டு பக்கங்களும் அதே என்னால் வகுக்கணும். இப்போ வகுத்தாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. செவ்வகத்தின் அகலம் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம நீளம் ஏற்கனவே இந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க பதினஞ்சு சென்டிமீட்டர். அப்போ நம்ம செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஏற்கனவே பரப்பளவு தெரியுங்கிறனால செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். செவ்வகத்தின் சுற்றளவு பி சமம் நமக்கு தெரியும் ரெண்டு இன்ட்டு எல் கூட்டல் பி அலகுகள். அப்போ ரெண்டுங்கிறதுல ரெண்டு அப்படியே போட்டுக்கிறோம், இந்த பெருக்கல் போடுறோம், எல்லுங்கிற இடத்துல பதினஞ்சு போடுறோம், கூட்டல் போடுறோம், பிங்கிற இடத்துல ஆறு போடுறோம். அவ்வளோதான். ரெண்டு எல்லுக்கு பதினஞ்சு, கூட்டலுக்கு கூட்டல், பிக்கு ஆறு. இப்போ ரெண்டு இன்ட்டு முதல்ல இந்த பிராக்கெட் அடைப்புக்குறிக்குள் இருக்கிறது தான் எதாக இருந்தாலும் செய்யணும். அப்போ பதினஞ்சு கூட்டல் ஆறு நமக்கு தெரியும் இருபத்தி ஒன்று. இப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று என்ன, நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அது கணக்கு பாருங்கள். செவ்வகத்தின் அகலம் பி சமம் ஐம்பது மில்லிமீட்டர் கொடுத்துட்டாங்க. சுற்றளவு பி சமம் முந்நூறு மில்லிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், நீளமும் பரப்பளவும் கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன கொடுத்துட்டாங்க, செவ்வகத்தின் சுற்றளவு பி சமம் முந்நூறு மில்லிமீட்டர்னு கொடுத்துட்டாங்களா. நம்ம என்ன பண்ண போகிறோம், பி அப்படிங்கிற இடத்துல அதற்கு ஃபார்முலா ரெண்டு பெருக்கல் எல் கூட்டல் பி அப்படிங்கிறத போட்டுடுறோம். இந்த பக்கம் என்ன போட போகிறோம், முந்நூறுன்னு போடுறோம். இப்போ பாருங்கள், அதே ரெண்டு பெருக்கல் எல் நமக்கு தெரியுமா, பாருங்க தெரியாது, கூட்டல் பி நமக்கு தெரியும்ல, என்ன தெரியும், ஐம்பது சமம் முந்நூறு அப்படின்னு போட போகிறோம்.
இப்போ என்ன பண்ணணும்? எல்லை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு மீதி எல்லாம் என்ன ஆகணும்? இந்த பக்கம் இல்லாமல் போகணும். இப்போ நல்லா கவனிங்க, இந்த பெருக்கலாக இருக்கிற ரெண்டு அந்த பக்கம் போனால் வகுத்தலாக மாறும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த விதிப்படி போடலாம். இல்லைன்னா போன கணக்கில் மாறி இந்த பெருக்கலாக இருக்கிற ரெண்டு இல்லாமல் போகணும்னா இங்கே ஒரு ரெண்டால் வகுக்க போகிறோம், இங்கே ஒரு ரெண்டால் வகுக்க போகிறோம். இந்த ரெண்டை ரெண்டை வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு இல்லாமல் போயிருமா? அப்போ இங்கே என்ன வரும்? எல் கூட்டல் ஐம்பது மட்டும்தான் வரும். மேலே இங்கேயே ஒன்று தான் வருது. ஒன்றால் பெருக்கினீங்கன்னா அது அப்படியே வரும். இந்த பக்கம் முந்நூறை ரெண்டால் வகுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. எப்படி வகுக்கிறது? ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று. ஓ ரெண்டு ரெண்டு போக மூணில் மிச்சம் ஒன்று இருக்குங்களா? பத்து. பத்து என்ன போகிறோம்? ஐ ரெண்டு பத்து, பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் போடுறோம். அப்போ நூற்றி ஐம்பது. இப்போ எல் ப்ளஸ் ஐம்பது சமம் நூற்றி ஐம்பதுன்னு போட்டாச்சு. சரி, இங்கே பெருக்கலாக இருக்கிற ரெண்டு இல்லாமல் போகிறதுக்காக வகுத்தோம். இங்கே கூட்டலாக இருக்கிற ஐம்பதை என்ன பண்ணுனா இல்லாமல் போகும்னு யோசிச்சிங்கன்னா கழிக்கணும். இப்போ பாருங்க, எல் கூட்டல் ஐம்பது, இந்த ஐம்பது இல்லாமல் போனால் ஐம்பதால் கழிக்கணும். இந்த பக்கம் மட்டும் கழிச்சா போகுமா? வகுத்தல் குறிக்கு அந்த பக்கமும் கழிக்கணும். சாரி, சமக்குறிக்கு அந்த பக்கமும் கழிக்கணும். இந்த பக்கம் என்ன செய்யணுமோ அதை அப்படியே சமக்குறிக்கு அந்த பக்கம் செய்யணும். இங்கே ரெண்டால் வகுத்தோம், இங்கே ரெண்டால் வகுத்தோம். இங்கே ஐம்பதை கழிச்சிருக்கோம், இங்கேயும் ஐம்பதை கழிச்சிருக்கோம். அப்போ ஐம்பதில் ஐம்பது போச்சு என்ன வரும்? பூஜ்ஜியம் ஆயிரும். அப்போ இந்த பக்கம் எல் மட்டும்தான் இருக்கும். இந்த பக்கம் நூற்றி ஐம்பதில் ஐம்பது போனால் என்ன வரும்? நூறு மில்லி மீட்டர். அப்போ எல் கண்டுபிடிச்சாச்சு. எல் சமம் நூறு மில்லி மீட்டர். எல் சமம் நூறு மில்லி மீட்டர் நமக்கு ஏற்கனவே தெரியும். பி சமம் ஐம்பது. பிக்கு ஐம்பது தெரியும் இல்லைங்களா? அப்போ பி சமம் ஐம்பது மில்லி மீட்டர். இந்த இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா சுற்றளவு தெரியும். அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா சொல்லுங்கள். அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஏ சமம் எல் பெருக்கல் பி. எல் பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போ எல்லுக்கு என்ன போடணும்? நூறு போடணும். பெருக்கல் பிக்கு என்ன போடணும்? ஐம்பது போடணும். நூறையும் ஐம்பதையும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? ஐந்தையும் ஒன்றையும் ஒன்றையும் ஐந்தையும் பெருக்கிட்டு மீதி இருக்கிற மூன்று பூஜ்ஜியங்களை பின்னாடி போட்டுக்கலாம். ஒன்றையும் ஐந்தையும் பெருக்கிட்டு மீதி இருக்க மூன்று பூஜ்ஜியங்களை அப்படியே போட்டுக்கலாம். பூஜ்ஜியங்களை பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ரெண்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம். அப்போ சதுர மில்லி மீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய பரப்பளவு. அடுத்ததாக நான்காவது கணக்கு பாருங்கள். நீளம் எல் சமம் பன்னெண்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சுற்றளவு பி சமம் நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்குறாங்க? அகலமும் பரப்பளவும் கேட்குறாங்க. அப்போ செவ்வகத்தின் சுற்றளவு பி சமம் நாற்பத்தி நாலு தெரியும். அப்போ பிங்கிறது என்ன போட போகிறோம்? செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா ரெண்டு இன்ட்டு எல் கூட்டல் பின்னு போட போகிறோம். சமம் போட்டு நாற்பத்தி நாலுன்னு போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு பெருக்கல் எல்லுங்கிறதுக்கு பதிலாக பன்னெண்டு போட போகிறோம். அடுத்து கூட்டல் பிங்கிறதுக்கு பதிலாக நமக்கு பி தெரியாது இல்லையா, அகலம் கண்டுபிடிக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் பி அப்படியே போட்டு போகிறோம். சமம் நாற்பத்தி நான்கு. இது சென்ற கணக்கில் பார்த்த மாதிரியே தான். முதல்ல ரெண்டு வந்து இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் இரண்டால் இந்த பக்கம் இரண்டால் வகுக்க போகிறோம். ஓ ரெண்டே ரெண்டு, ஓ ரெண்டே ரெண்டு, ஓ ரெண்டே ரெண்டு, நாற்பத்தி நாலில் ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு வந்துருச்சுங்களா? அப்போ இங்கே என்ன வருது? பன்னெண்டு கூட்டல் பி சமம் இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த பன்னெண்டு இல்லாமல் போகணும் அடுத்த ஸ்டெப்பில், சரிங்களா? இந்த பன்னெண்டு இல்லாமல் போகணும்னா என்ன பண்ணணும்? பன்னெண்டு கூட்டல் பி சமம் இருபத்தி ரெண்டுன்னு போட்டு இந்த பன்னெண்டால் கழிக்கணும், இங்கேயும் பன்னெண்டால் கழிக்கணும். இப்போ இங்கே பன்னெண்டை கழிச்சிங்கன்னா பன்னெண்டில் பன்னெண்டு போச்சுன்னா ஜீரோ ஆயிரும். அப்போ பி சமம் இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு போச்சுன்னா வரும் பத்து சென்டிமீட்டர். அப்போ அகலம் கண்டுபிடிச்சாச்சு. அகலம் பி சமம் பத்து சென்டிமீட்டர். செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ சமம் எல் பெருக்கல் பின்னு நமக்கு தெரியும். இதில் நீளம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. நீளம் எவ்வளோ கொடுத்துட்டாங்க தெரியும் நம்மளுக்கு, பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். இப்போ நீளத்துக்கு பன்னெண்டு போட போகிறோம். அகலம் பத்துன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ பன்னெண்டையும் பத்தையும் பெருக்கினா எவ்வளோ வரும்? நூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர்.